இது ஆணவ கொலை, இது ஆணவ கொலை. எங்க பிள்ளைங்க வேற ஏதாவது தொழில் பண்ணி பிழைக்கலாம் பார்த்தா அதையும் வந்து ஆணவ கொலை பண்ணி கொடுங்க சார்.
வந்தாதான் என்ன நடக்குதோ அதை நாங்க கண்டுபிடிப்போம்.
சார் தாசில்தாருக்கு வரணும், சப் கலெக்டருக்கு வரணும்.
சார், நம்ம இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம்னா நீங்க சந்தேகப்படுற மாதிரி ஒண்ணு நடந்துச்சுன்னா அவன் எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பான்.
சரி, ஓகே சார். ஏன்னா எப்படி வேணாலும் சாகலாம், எப்படி வேணாலும் சாகலாம். அப்படியே உங்களுக்கு
நெல்லையில் மாற்று சாதி பெண்ணை காதலித்ததால் வெட்டி கொல்லப்பட்ட கவினுக்கு ஆதரவாக அவர் சார்ந்த சாதி மட்டுமல்லாமல் நடுநிலையாளர்களும் குரல் கொடுத்தனர். இருந்தாலும் அவரது சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் முன்னின்று ஒவ்வொரு கோரிக்கையாக முன்வைத்து அதனை அரசு நிறைவேற்ற துணை நின்றனர். அவர்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்ட பின்னரே கவினின் உடலை அவரது குடும்பத்தினர் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து கவின் ஆணவ கொலை குறித்து சமூக வலைதளங்களில் பல்வேறு விதமான கண்டன கருத்துக்களையும் பகிர்ந்து வந்தனர். அதே பாணியில் வள்ளியூர் அருகே மீண்டும் ஒரு ஆணவ கொலை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் மற்றும் நாம் தமிழர் தோழர்கள் சாலையை மறித்து போராட்டத்தை முன்னெடுத்த நிலையில் போலீஸ் விசாரணையில் கொலையாளிகள் என்ன சாதி, கொலைக்கு இதுதான் காரணம் என்று தெரிய வந்த அடுத்த நிமிடம் சங்கத்தை கலைங்கடா என்பது போல அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்ற சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. சாதிக்கு ஒரு நீதியா என கேட்க வைத்திருக்கும் கொலை சம்பவத்தின் பகீர் பின்னணி குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
இது ஆணவ கொலை, இது ஆணவ கொலை. எங்க பையன் ஏற்கனவே பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி காமிச்சாங்க. அது நாங்க ஏதாச்சும் ஆக்சிடென்ட் நினைச்சேன். இன்னைக்கு தான் எங்க பையன் எழுச்சி வெளியே வேலைக்கு போனான். மறுபடியும் இன்னைக்கு எங்க பையனை ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க. ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க. இதை நாங்க சங்கநேரி இருக்கிற ஊராட்சி சங்கநேரி கிராமத்துல இருந்து வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி வேணாலும் சாகலாம், எப்படி வேணாலும் சாகலாம். அப்படியே உங்களுக்கு
நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள சங்கநேரி பகுதியைச் சேர்ந்தவர் பீட்டர் என்பவரின் மகன் பிரபுதாஸ். இருபத்தி ஏழு வயது இளைஞரான இவர் தச்சு வேலைகளை ஒப்பந்தம் எடுத்து செய்து வந்தார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தனது நண்பர் தமிழரசனுடன் மோட்டார் சைக்கிளில் வேலைக்கு சென்றவர் வீடு திரும்பவில்லை. நக்கநேரி கோழியன்குளம் சாலையோரத்தில் பிரபுதாஸ் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தார். அவருடன் சென்ற தமிழரசன் மயக்க நிலையில் மீட்கப்பட்டார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ராதாபுரம் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். மயக்க நிலையில் இருந்த தமிழரசனை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த பிரபுதாஸின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ராதாபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் இது சாலை விபத்தாக இருக்கலாம் என கருதப்பட்ட நிலையில் சுய நினைவு திரும்பிய தமிழரசன் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரபுதாஸ் மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டதை போலீசார் உறுதி செய்தனர். இதற்கிடையே தங்கள் சாதி இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்டு விட்டதாக கூறி விடுதலை சிறுத்தை கட்சியினர் போலீசாரிடம் கடும் வாக்குவாதம் செய்தனர்.
சொல்லு.
சார், ஒரு நிமிஷம். அதாவது நம்ம இதுலயே பே- சார், ஒரு நிமிஷம். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் என்ன நடக்குதோ அதை நாங்க கண்டுபிடிப்போம் சார்.
கொடுங்க சார். சார், தாசில்தாருக்கு வரணும், சப் கலெக்டருக்கு வரணும்.
நம்ம இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம்னா நீங்க சந்தேகப்படுற மாதிரி ஒண்ணு நடந்துச்சுன்னா அவன் எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பான்.
சரி, ஓகே சார். ஏ
போலீசார் சமரசம் செய்ய முயன்ற நிலையில் பிரபுதாஸின் சாவிற்கு நீதி கேட்டு சாலையை மறித்து போராட்டம் செய்தனர். சமூகத்தில் தாங்கள் முன்னேறிவிடக் கூடாது என்று திட்டமிட்டு கொலை செய்ததாக குற்றம் சாட்டினர்.
ரோசத்துல செத்துட்டு இருக்கோம். மறுபடியும் எங்க பிள்ளைகள் ஏதாவது எங்க பிள்ளைகள் வேற ஏதாவது தொழில் பண்ணி பிழைக்கலாம் பார்த்தா அதையும் வந்து ஆ- ஆணவ கொலை பண்றீங்க நீங்க.
ஆணவ கொலையால் ஒரே மகனை இழந்து தவிக்கும் பிரபுதாஸின் தாய் தந்தைக்கு நியாயம் வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். பிரபுதாஸின் தாயும் தந்தையும் தங்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டு விட்டதாக கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
என் பச்சை பிள்ளைய கூட்டிட்டு போன மாதிரி என் பிள்ளைய கூட்டிட்டு பண்ணிட்டா, சூறையாடிட்டா. என் தங்கம் போயிட்டு, என் தங்கம் போயிட்டு.
நேரம் செல்ல செல்ல ஏராளமானோர் அங்கு கூடியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையே பிரபுதாஸ் கொலை தொடர்பாக கூடங்குளத்தைச் சேர்ந்த வினோத், லிங்குசாமி, மகராஜன் மற்றும் திசையன் விளையைச் சேர்ந்த அருண்குமார் ஆகியோரை கைது செய்திருப்பதாக போலீசார் அறிவித்ததுமே அரசியல் கட்சியினரின் போராட்டம் அடங்கியது. காரணம், கைது செய்யப்பட்ட அனைவரும் பிரபுதாஸின் சாதியைச் சேர்ந்தவர்கள் என்கின்றது காவல்துறை தரப்பு. மேலும் பிரபுதாஸ் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் வெளியிட்ட அறிக்கை அங்கிருந்த அரசியல் கட்சியினரை சத்தமில்லாமல் கலைந்து செல்ல வைத்தது. கொல்லப்பட்ட இளைஞர் பிரபுதாஸ் கோயம்புத்தூரில் பணி செய்தபோது பெண் ஒருவருடன் தொடர்பில் இருந்ததாகவும் அவருடன் இருக்கும் படத்தை வைத்து மிரட்டியதால் அந்த பெண் உயிரை மாய்த்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பிரபுதாஸ் உள்ளூரில் வந்து தச்சு வேலைகளை ஒப்பந்தம் எடுத்து செய்து வந்தார். அவருக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்க நிச்சயதார்த்தமும் நடந்தது. தங்கள் வீட்டு பெண்ணின் சாவுக்கு காரணமாக இருந்துவிட்டு எப்படி வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற ஆத்திரத்தில் அந்த பெண்ணின் உறவினர் தூண்டுதலின் பேரில் தச்சு தொழில் செய்யும் நான்கு பேர் சேர்ந்து பிரபுதாஸை தீர்த்து கட்டியிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். அதாவது பெண் விவகாரத்தில் உண்டான முன்பகை காரணமாகவே சொந்த சாதி இளைஞர்களால் பிரபுதாஸ் வெட்டி கொலை செய்யப்பட்டதாக போலீசார் பகிரங்கமாக அறிக்கையும் வெளியிட்டனர். மேலும் பிரபுதாஸால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண்ணும் இந்த கொலைக்கு இளைஞர்களை ஏவிய முக்கிய நபரும் பிரபுதாஸின் சாதியைச் சேர்ந்தவர் என்று கூறப்படும் நிலையில் அவரை பிடிக்க போலீசார் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
கொலையாளிகளின் சாதி தெரிந்த அடுத்த நிமிடமே இந்த சம்பவத்தில் போலீசார் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று உரக்க கோரிக்கை வைத்த கையோடு அரசியல் கட்சியினர் கலைந்து சென்றனர். சாதிக்கு ஒரு நீதி சொல்லும் சமூகத்தில் எப்படி சாதியை ஒழிக்க இந்த அரசியல் இயக்கங்கள் ஒத்துழைக்கும் என்பதே மற்றவர்களின் ஆதங்க கேள்வியாக உள்ளது. அதே நேரத்தில் இங்கே சாதிக்க பிறந்தவர்கள் பலர் இருக்க, தங்கள் சாதியை காக்க பிறந்தவர்களால்தான் சமூகத்தில் பிரச்சனையும் பின்னடைவும் என்பதே கசப்பான உண்மை. சாதிக்க செய்தாலும் சாதியை காரணம் காட்டி செய்தாலும் குற்றம் கேடு தரும்.